இந்த வீடியோ தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் வரைக்கும் போய் சேருமான்னு தெரியாது. போய் சேர்ந்தா அவருக்கு நல்லது இல்லையோ, தமிழ்நாட்டுக்கு நல்லது. வணக்கம், பேரன்புடன் உங்கள் விஜயன். இந்த வீடியோவை எனக்கு போடுறதுக்கு எந்த விஷயம் ட்ரிகர் பண்ணிச்சு அப்படின்னா, திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் இன்னைய தேதியில தமிழ்நாட்டில் இருக்கிற நம்பர் ஒன் அரசியல் மேடை பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். அவர் இன்னைக்கு தாவேக்கலை இணைந்திருக்காரு. இணைஞ்சதுக்கு அப்புறம் வெளியில் வந்து செய்தியாளர்கிட்ட பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு. விஜய் வந்து தன்னுடைய நாஞ்சில் சம்பத் அவருடைய ஃபேன் அப்படின்னு தன்னை தானே சொல்லிக்கிட்டதா அவர் வந்து சொல்றாரு. இந்த ஃபேனுங்கிற வார்த்தை வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அதாவது அந்த ஃபேனுங்கிற வார்த்தை வந்து முழுக்க முழுக்க சினிமாத்தனமானது. சினிமாவில் இருக்கிறவங்க உபயோகப்படுத்துகிற வார்த்தை. ஒரு சினிமா நடிகருக்கோ நடிக்கையோ நடிகைக்கோ தான் வந்து ஒரு ஃபேனுன்னு சொல்லிக்கலாம். அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு அவங்க வந்து ஒரு தொண்டன். நீங்கள் அந்த அரசியல் கட்சியில் போய் இணைந்து செயல்படுறீங்கன்னா நீங்கள் அந்த அரசியல் கட்சியோட தொண்டன். ஒரு உங்களுக்கு பெரியாரை பிடிக்குது அப்படின்னா பெரியாரை பின்பற்று பின்பற்றுபவன், அண்ணாவை பிடிக்குதுன்னா அண்ணாவை பின்பற்றுபவன் அப்படின்னு தான் சொல்லணும். பெரியாரோட ஃபேன் அண்ணாவோட ஃபேனுலாம் யாரும் சொல்லிக்க மாட்டாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது திரு விஜய் அவர்கள் இன்னமும் தன்னுடைய தொண்டர்களை ரசிகர்களாக மட்டும்தான் பார்க்குறாரா, ஃபேன்ஸாக மட்டும்தான் பார்க்குறாரா? அவருமே தன்னை வந்து ஒரு எம்ஜிஆரோட ஃபேனாகவும் அல்லது பெரியாரோட ஃபேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பட் அவர் அப்படிதான் அவர் தன்னைத்தானே யோசிக்கிறாரா அப்படின்றதும் தெரியல. இந்த சினிமாத்தனமான டேர்ம்ஸ்குள்ளாரே உழண்டுட்டு இருக்கும் இருக்கிற ஒரு கட்சி வந்து எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்து இப்போ ஒவ்வொருத்தராக வந்து இணைகிறாங்க, வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மனநிலை திரு விஜய் அவர்களுக்கு இருக்கு, அதுவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் இதில் இருக்க ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ செங்கோட்டையன் வந்து இணைந்தார், அன்னைக்கு சத்யபாமா எம்பி வந்து இணைந்தாங்க. ஓகே, இப்போ செங்கோட்டையன் வந்து இணைந்ததுக்கு அப்புறம் அவரை வந்து கொங்கு மண்டல பொறுப்பாளராக போடுறாங்க. ஒரு ஏதோ ஒரு அணியோட தலைமை ஒருங்கிணைப்பாளராக போடுறாங்க. அதை தாண்டி ஒரு பத்து மாவட்டத்தோட கொங்குல இருக்கிற கொங்கு பகுதியில் இருக்க ஒரு பத்து மாவட்டத்தோட பேரை போட்டு அதுக்கு இவர் தான் பொறுப்பாளர்னு சொல்றாங்க. சரி, இப்போ அந்த பத்து மாவட்டங்கள்ல இருந்து ஒரு அறுபது தொகுதி வருதுன்னு வச்சுப்போம். திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அடுத்து வர தேர்தலில் வேட்பாளர் தேர்வில் அவர் செங்கோட்டையன் வந்து அந்த அறுபது தொகுதியிலையும் தவெக நகர செயலாளர்களுக்கோ அல்லது மாவட்ட செயலாளர்களுக்கோ முக்கியத்துவம் கொடுப்பாரா, அல்லது தன்னுடைய ஆதரவாளரான அதிமுக இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாரா? இப்போ அதிமுகல இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கலாம், அவர் வந்து செங்கோட்டையன் நீங்கள் இங்கே வாங்க உங்களுக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்கணும்னா அவங்க அதிமுக விட்டு வந்துட்டு தான் போகிறாங்க. அது பெரிய விஷயம் இல்லை, இப்போ அது அடுத்த விஷயம். ஆனால் இப்போ செங்கோட்டையன் வந்து அவர் முக்கியத்துவம் அதிமுக இருக்கிறவங்க தான் கொடுப்பாரு. அப்போ இந்த அறுபது தொகுதியில் இருக்கிற நகர செயலாளர்களும் மாவட்ட செயலாளர்களும், தவெகவோட நகர செயலாளர்களும் மாவட்ட செயலாளர்களும், அதாவது கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா திரு விஜய் அவர்களுடைய ரசிகராக மக்கள் மன்றத்தில் இருந்து விஜய்க்காக கட் அவுட் வச்சு பாலபிஷேகம் பண்ணி அவரை பின்பற்றிட்டு வந்து ரசிகராக இருந்து அதுக்கப்புறம் தொண்டனாகி இன்னைக்கு நகர செயலாளரும் மாவட்ட செயலாளரும் இருக்கிற அந்த அவர்கள்லாம் வந்து சீட்டு கிடைக்கல அப்படின்னா கட்சிக்காக பணியாற்றுவாங்களா? இப்போ ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட ஒரு நகரம்னு எடுத்துப்போமே, ஒரு தொகுதியில் ரெண்டு மூணு தலைவர்கள் இருக்காங்க. நகர செயலாளர், நகர தலைவர், பொறுப்பு பொருளாளர், இளைஞரணி செயலாளர் நாலு பேர் இருக்காங்க. அவங்க நாலு பேர்ல ஒருத்தருக்கு கிடைக்குது, வேட்பாளரான வேட்பாளருக்கான சீட்டு கிடைக்குது அப்படின்னா மற்றவங்களாம் இணைந்து செயல்படுவாங்க, அவங்களுக்காக உழைப்பாங்க. என்னன்னா நான் அவங்க வந்து நாற்பது வருஷமா இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, நாற்பது வருஷமா அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்க, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யமா இருக்கிறவங்க, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வேலை பார்த்துப்பாங்க. இந்த தடவை நீ போட்டி போடுறியா, நகர செயலாளர் நீ போட்டி போடுறியா, அடுத்த தடவை நகர பொருளாளர் நான் போட்டி போடுறேன் அப்படின்னு அவங்களுக்குள்ளார ஒரு இணக்கம் இருக்கும். ஆனால் இன்னொரு கட்சியில இருக்கு இருந்த இருக்கிற இப்போ அதிமுகவில் இருக்கிற ஒரு நகர செயலாளருக்கு செங்கோட்டையன் வாய்ப்பு கொடுக்குறாரு, அவர் அதிமுக விட்டு இங்கே வந்து சேர்ந்து எம்எல்ஏவா போட்டி போறாருன்னா அவருக்கும் இந்த தவெகவோட ரசிக மன்றத்தில், அதாவது இப்போ கட்சியில இருக்கிறவங்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அவங்க எதுக்காக வந்து இன்னொரு கட்சியில இருக்கிற ஒரு ஆளுக்காக உழைக்கணும்? இன்னைக்கு வந்து கட்சியில சேர்ற அவங்கெல்லாம் வந்து இத்தனை நாற்பது வருஷமா அதிமுகவில் இருக்கிறவங்க, இவங்க விஜய்க்காகவே உயிரை கொடுத்து இத்தனை வருஷமா வேலை பார்த்தவங்க, இவங்க எதுக்காக போய் அதிமுகவில் இருக்க ஒருத்தருக்காக வேலை செய்யணும்? இது கொங்கு மண்டலம். அவர் ஒரு அறுபது தொகுதி எடுத்துக்கிறாரு. இப்போ தஞ்சாவூர்ல வைத்தியலிங்கம் இருக்கார். அவரு எந்த பக்கம் போறதுன்ற ஒரு டைலமால இப்ப இருக்கார். தினகரன் பக்கம் போறதா, ஓபிஎஸ் பக்கம் போறதா, இல்ல திமுகல போய் சேர்றதா, எல்லா பக்கத்துலயும் அவருக்கு அழைப்பு வந்துகிட்டு இருக்கு. எந்த பக்கத்துல போறதுன்னு ஒரு டைலமால இருக்காரு. அவர் தாவேக்காவுக்கு வராருன்னே வச்சுப்போம். இப்போ அவரு தஞ்சாவூர் பகுதி செயலாளர், டெல்டா பகுதி தலைவராக அவரை நியமிச்சிருவாங்களா, பொறுப்பாளரா? அப்போ அவருக்கு கீழே தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, திருச்சி இந்த மாவட்டங்கள்லாம் வந்துருமா? அப்போ அங்கே ஒரு அறுபது தொகுதி போயிடுமா? இந்த மாதிரி இன்னொரு ரெண்டு தலைவர்கள் வராங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க தமிழ்நாட்டை நாலாக பிரித்து நாலு பொறுப்பாளர்கள், செங்கோட்டையன், வைத்தியலிங்கம் மாதிரி இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்கன்னா அவங்கவுங்க அறுபது அறுபது தொகுதி எடுத்துட்டாங்கன்னா அது வந்து ஒரு அதிமுகவோட பி டீம் ஆயிடுமே. அவங்க எல்லாருமே அதிமுகவில் இருக்கிற இருந்த இருக்கிற முன்னாள் எம்எல்ஏக்களுக்கும் அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் தானே சீட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அல்லது கொடுப்பாங்க. சரி, அறுபதுனா நாற்பது கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம் அவங்க பக்கமே, மிச்சம் இருக்கிற இருபதுனா அப்போ இருபது இருபதுனா மொத்தமே எண்பது தொகுதியில தான் தாவேக்காவோட இருந்த தவெக நகர செயலாளருக்கோ மாவட்ட செயலாளருக்கோ அந்த கட்சி பொருளாளருக்கோ சீட்டு கிடைக்கும். மிச்ச சீட்டெல்லாம் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மினி மினி அதிமுகல மினி tvk மாதிரி இருக்கும். இந்த கட்டமைப்புல ஒரு கட்சி எப்படி இயங்க முடியும்? எல்லாரையும் அரவணைச்சிட்டு போறதுல எந்த தப்புமே கிடையாது. ஆனா எல்லாரையும் எந்த அளவுக்கு, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கிற மாதிரி இந்த அரவணைச்சிட்டு போறதுலயும் ஒரு லிமிட் இருக்குல்ல. அப்புறம் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வர மாதிரி திரு விஜய் அவர்களை சுத்தி இருக்கிறவங்க யாரு, அவங்க அவருக்கு என்ன மாதிரியான இன்புட்ஸ் தராங்க? முதல்ல விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு ஏன் அரசியல் களத்துல ஆக்டிவா இல்லை? இப்போ செங்கோட்டையன் உள்ள வராருன்னா அது ஒரு செய்தி வருது. அதுக்கப்புறம் அவர் ஏன் வந்து ரொம்ப செலக்டிவான ஒரு அறிக்கையா விட்டுக்கிட்டு இருக்காரு? இப்போ திருக்குறம் திருப்பரங்குன்றம் விஷயத்துல அவர் எந்தவித அறிக்கையுமே விடலை. ஏன் விடலை? அவரு கொள்கை எதிரி, பாஜகன்றாரு, அரசியல் எதிரி திமுகன்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் அங்கே சண்டை போயிட்டு இருக்கு. அப்போ இரண்டு பேருக்குமே இல்லாமல் ஏதாவது ஏதோ ஒரு அறிக்கை விடணும்ல, அதாவது களத்தில் ஆக்டிவாக இருக்கணும், உங்க பேர் டெய்லி வரணும்ல, லைம் லைட்ல இருக்கணும்ல. இப்போ திரைப்படங்கள் வந்து அவர் எப்படி யோசிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இப்போ கட்சியையும் சினிமாத்தனமாவே தன்னுடைய தொண்டர்களையும் ரசிகர்கள் மாதிரியே யோசிக்கிறதுனால கட்சியையும் வந்து சினிமா மாதிரியே யோசிக்கிறாரா? வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தா வருஷத்துக்கு ஒரே ஒரு படம் ரிலீஸ் பண்ணாலும் அந்த படம் ஒரு வருஷத்துக்கான வசூலை பண்ணிடும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அதே மாதிரி நான் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு அறிக்கை விட்டாலும், மாசத்துக்கு ஒரு தடவை வந்து நாலு பஞ்ச் டைலாக் பேசிட்டு போனாலும் அது ஒரு மாசத்துக்கு தாங்கும். அதை வச்சு நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு வாரத்துக்கு ரீல்ஸாக போ ஒரு மாசத்துக்கு ரீல்ஸாக போடுவாங்க. அந்த ரீல்ஸ் போடுற கண்டென்ட் தீர்ந்ததுக்கப்புறம் நான் இன்னொரு தடவை திருப்பி ஒரு ஏதாவது வந்து பேசி கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காரான்றது தெரில. பட் ஒரு அரசியல் கட்சினா ஆக்டிவாக இருக்கணும்ல. இவ்வளவையும் நான் பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ மத்திய ஒன்றியத்தில் ஒரு அரசு இருக்கு. அந்த கட்சி ஆளுங்கட்சி வந்து அவங்களுக்கு வந்து ஒரே ஒன்று தான், ஒரே ஒரு அஜெண்டா தான், ஒன் இந்தியா அப்படின்னு ஒன் ஒரே ஏ அப்படின்னு அவங்க நிறைய விஷயங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்தியாவை ஒரே ஒரு கட்சி தான் இருக்கணும், அது தங்களுடைய கட்சியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்றியத்தில் இருக்க ஆளுங்கட்சியோட ஒரு அவங்களோட மெயின் அஜெண்டாவே அது மட்டும்தான். இருக்கிற மாநில கட்சிகள்ல இருந்து மத்தியில பெரிய கட்சிகளே இப்போ இல்லை, இருக்கிற கட்சியும் சரியா செயல்படுறதுன்றது வேறு விஷயம். அவங்களுக்கு இப்போ பிரச்சனையே மாநிலத்தில் இருக்கிற சில மாநிலங்கள்ல இருக்கிற சில கட்சிகள் தான். தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, அதுக்கப்புறம் மேற்கு வங்காளம், இந்த மாதிரி மா மாநிலங்களில் இருக்கிற சிறு கட்சிகள் தான். அந்த கட்சிகளை ஒழிச்சு ஒழிச்சிட்டு தாங்கள் மட்டும்தான் வரணும் அப்படிங்கிறது அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு சரியான ஜனநாயகம் கிடையாது. நீங்கள் ஜனநாயகம்னு ஒரு படம் நடிக்கிறீங்க, அந்த ஜனநாயகம் வந்து அரசியலில் இருக்கணும், நாட்டில் இருக்கணும் அப்படின்னா எதிர்கட்சின்னு ஒன்று வேணும். எதுக்காக எதிர்கட்சின்னு ஒரு அமைப்பு நம்ம சிஸ்டத்துக்குள்ளார இருக்கு? இந்த ஜனநாயகத்தில் எல்லா ஒன்றிய மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி எதிர்கட்சின்னு ஒன்று எதுக்கு இருக்கு? எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கு, எதுக்கு இருக்காரு? எதிர்கட்சி தலைவருக்கு அவருக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு கேபினெட் மினிஸ்டர், சென்ட்ரலாக இருந்தாலும் சரி ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, ஒரு கேபினெட் மினிஸ்டருக்கான அந்தஸ்து அவருக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயமே முதல்ல விஜய் அவர்களுக்கு தெரியுமான்றது தெரியல. ஸோ நான் எதுக்காக சொல்றேன்னா, எதிர்கட்சி அப்படின்னு ஒன்று இருக்கிறதோடைய தேவை என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சி பண்ற தப்புகளை சரி சுட்டி காமிக்கிறதுக்கு. நல்ல விஷயங்களை பாராட்டுறது மனசு இருந்தால் பாராட்டலாம், இல்லாட்டி விட்டுடலாம். ஆனால் ஆளுங்கட்சி ஒரு தப்பு பண்ணுதுன்னா, அதான் ஆளுங்கட்சியில் இப்போ ஆளுங்கட்சி முதல்வரோ பிரதமரோ ஒரு தப்பு பண்ணுறாருன்னா அவர் கீழே இருக்கிற மந்திரிகளோ அல்லது எம்எல்ஏக்களோ அதை சுட்டி காமிக்க மாட்டாங்க, தொண்டர்களோ சுட்டி காமிக்க மாட்டாங்க. யார் சுட்டி காமிப்பா? எதிர்கட்சின்னு ஒன்று இருந்தால் தானே சுட்டி காமிக்கும், அப்போ தானே அதை அவங்க திருத்திக்க முடியும். மக்களுடைய குரல் வந்து அந்த மேலிடத்துல இருக்கிற அந்த ஆட்சியாளர்களுக்கு எப்படி போய் சேரும்? அதுக்கு தான் எதிர்கட்சின்னு ஒன்று வேணும். அந்த எதிர்கட்சி தமிழ்நாட்டில் பெரிய வலுவாக இல்லை. இப்போ அடுத்து வந்து நான் டெய்லி அறிக்கை விடணும், டெய்லி அதை பற்றி பேசணும் அப்படின்னு நான் சொல்கிறதே வந்து ஒன்று, இப்போ திருப்பரங்குன்றம் விஷயத்தில் பிரச்சனையே வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும், மாநில ஆளுங்கட்சிக்கும் மத்திய ஆளுங்கட்சிக்கும். அப்போது நீங்கள் ஏதாவது ஒன்றை எதிர்த்தாகணும் அல்லது ஆதரிச்சாகணும், அல்லது ரெண்டையுமே கூட எதிர்க்கலாம், ரெண்டையுமே எதிர்க்கலாம். பட் ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஏதோ ஒன்று பேசி ஆகணும்ல. நான் ரொம்ப பெரிய விஷயங்கள் தான் பேசுவேன், பஞ்சு டைலாக் மட்டும் தான் பேசுவேன், மாதத்துக்கு ஒரு தடவை தான் கண்டென்ட் கொடுப்பேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு, ஒரு நல்ல எதிர்கட்சிக்கு அது வந்து அழகு கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்புறம் மக்களை சந்திக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ காஞ்சிபுரத்தில் பண்ணது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். மாநாடு போட்டால் அதுக்கு வர்றது போகிறதுல கூட யாராவது உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதனால விமர்சனம் வருது. இப்போ இந்த காஞ்சிபுரத்தில் அந்த தட்டியை வச்சு அடைச்சாங்கிறத தவிர வேற எந்த விதமான விமர்சனமும் கிடையாது. விமர்சனங்கிறது வரதான் செய்யும். மிகப்பெரிய விமர்சனம்லாம் ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டீங்க. அதை தாண்டி இப்போ காஞ்சிபுரத்தில் நடந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் மொத்த காம்பவுண்டையும் தட்டி வச்சு அடைச்சாங்க அப்படிங்கிறத தாண்டி வேற எந்த விமர்சனமும் கிடையாது. அந்த விமர்சனமும் பெருசாக எடுபடலை. ஆக இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை டெய்லியுமே எல்லா மாவட்டத்துலேயுமே எல்லா ஊர்கள்லையுமே நாற்பது நாள் நடத்துறீங்களா, மாவட்டங்கள் முடிஞ்சு போச்சா, அடுத்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியா இன்னும் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு நாள் போகிறதுக்கு அவ்வளோ நாட்கள் இல்லை. இருக்கிற நாட்களில் எவ்வளோ எவ்வளோ தொகுதிக்கு போக முடியுமோ டெய்லியுமே போய் ஒரு ஒரு தொகுதியில் இந்த மாதிரி மீட்டிங் போட்டால் டெய்லியுமே கண்டென்ட் கொடுக்கலாம்ல. நீங்கள் ஒரு மாதத்துக்கான கண்டென்ட் ஒரே நாளில் கொடுக்குறன்றது உங்களுடைய விருப்பம். வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்து அந்த வருஷத்துக்கான வருமானத்தை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை கண்டென்ட் கொடுக்குறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் என்னுடைய கருத்து, நீங்கள் அதை டெய்லி ஒரு ஊருக்கு போய் டெய்லி இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கை போட்டு நீங்கள் எதுவும் மெனக்கிட வேண்டியதில்லை. அந்த ஊர்களுக்கு போனால் போதும், அந்தந்த ஊரில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ நகர செயலாளர்களோ அவங்க ஏற்பாடு பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தனியார், இது கல்லூரியாக இருக்குது காஞ்சிபுரத்தில் நடந்தது தனியார் கல்லூரி, தனியார் கல்லூரி, தனியார் மண்டபம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இல்லைன்றதை மட்டும் சொல்லாதீங்க தயவு செய்து. ஏன்னா எல்லா ஊர்லேயுமே கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு இடம் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ காஞ்சிபுரத்துலேயுமே வந்து அந்த கல்லூரி நிர்வாகமே உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த எங்கள் கல்லூரியில் வந்து கூட்டம் போடுங்கன்னு சொல்லியிருக்க போகிறது இல்லை. நீங்கள் தானே ஐடென்டிஃபை பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன, அது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் திரு விஜய் அவர்கள் வந்து இன்னமுமே ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கிறது இருக்கு இருந்தால் மட்டும்தான் வெகு சீக்கிரத்தில் வரக்கூடிய தேர்தலில் மக்கள்கிட்ட வந்து மக்கள்கிட்ட எவ்வளோக்கு தூரம், ஆனால் சொல்கிறீங்க மக்களோட இருங்க அப்படின்னு அண்ணா சொன்னார்னு ஒவ்வொரு கூட்டத்துலையும் சொல்கிறீங்க. பட் மக்களோட இருக்கணும்ல. மக்களோட இருக்கிறதுங்கிறது இந்த ரோட் ஷோ பண்ணுறது மட்டும் கிடையாது, இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்துறது, டெய்லி மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுறது. அந்தந்த ஊர்களுக்கு போனீங்க, நீங்கள் ரோட் ஷோ பண்ணும்போது கூட அந்த ஊரில் இருக்கிற பிரச்சனைகளை பேசுனீங்க. அது அந்த ரோட் ஷோ போய் தான் பேசணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய படத்தோட ஒரு அறிக்கை, அந்த லெட்டர் பேரில் ஒரு அறிக்கை வந்தாலே அதோடைய பாதிப்பு, அதோட இம்பேக்ட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியல. அதோட இம்பேக்ட் மிக பெருசாக இருக்குது. நீங்கள் வந்து பேசணும் கூட டெய்லி ஒரு அறிக்கை விட்டாலே போதும். அந்த அறிக்கையை வச்சு மொத்த சோஷியல் மீடியாவிலேருந்து மொத்த செய்தி நிறுவனங்கள்லேருந்து எல்லாருமே உங்களுடைய அறிக்கையை வச்சு மட்டும்தான் அவங்க விவாதங்களே நடக்கும். எல்லாரும் யூடியூப்லேருந்து எல்லா சோஷியல் மீடியாலையுமே அதை வச்சு மட்டும்தான் பேசுவாங்க, அதை வச்சு மட்டும்தான் எழுதுவாங்க. அப்போ உங்கள்கிட்ட இருந்து தேவைப்படுறது ஒரே ஒரு அறிக்கை. நீங்கள் மக்களுக்கு ஆதரவாக டெய்லி ஒரு அறிக்கை விட்டாலே, அந்த அறிக்கையில் மக்கள் பிரச்சனைகளை பேசினாலே அது மக்கள்கிட்ட போய் தாராளமாக சேர்ந்துடும். நமக்காக அந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவன் எத்தனை பேர் இருக்கான், அந்த பாதிக்கப்பட்டவன் சரி நமக்காக இவர் குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்டிவான அரசியல் கட்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு திமுக ஒரு மிகச்சிறந்த உதாரணம். எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இது வரைக்கும் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் சரி, எதிர்கட்சியாக இருக்கும்போதும் சரி, திமுக கூட்டம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளைக்கும் ஏதோ ஒரு ஊரில் நடக்குது. இன்னைக்கு திமுக கூட்டம் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேயுமே நடக்கலை அப்படின்ற ஒரு நாள் கோவிட் நாட்களை தவிர ஒரு நாள் இருந்ததா எனக்கு நினைவில் கிடையாது இத்தனை வருஷத்தில். இப்பயும் கூட அவங்களுக்கு இப்போ ரீசன் இப்போ சமீபத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது அறிவு திருவிழா நடத்துனாங்க. அதுக்கப்புறம் இப்போ திரு உதயநிதி துணை முதல்வரோட பிறந்தநாள் விழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஊர் ஊர்லேயும் நடத்துறாங்க. சி அவங்க விழாக்கள் நட விழாக்கள் நடத்துறது வந்து சரியா தப்பா, எதுக்காக விழாக்கள் நடத்துறாங்கிறது ரெண்டாவது. ஆனால் அவங்க ஒவ்வொரு நாளுமே ஏதோ ஒன்று நடத்தி ஆக்டிவாக இருக்காங்களா, மக்களை நேராக போய் சந்திக்கிறாங்கல்ல. அந்த விழாக்களில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டங்களில், பொதுக்கூட்டங்களில், தெருமுனை கூட்டங்களில் அமைச்சர்கள் தெருவில் வந்து நிற்கிறாங்க, மக்களோட மக்களாக நிற்கிறாங்க. திமுக அமைச்சர்கள் பண்ணையார்கள் ராஜ்யம் பண்ணுறாங்க. அது அந்த விமர்சனங்களுக்குள்ளாரெல்லாம் நம்ம பின்னாடி போகலாம். முதல்ல அவங்க களத்தில் நிற்கிறாங்க, மக்களோட மக்கள்லாம் நிற்கிறாங்க. அவங்க அமைச்சர் நிற்கும் போது அவங்க அந்த அமைச்சர்கள்ட்ட யார் வேணாலும் போய் பேசலாம். அவங்க அந்த பேசுகிறவங்க வந்து சரியாக பேசலாம், அதுக்கான பின்விளைவுகளும் செகண்டரி. பட் அந்த களத்தில் நிற்கிறதுன்னு இருக்குல்ல, மக்களோட மக்களாக போய் நிற்கிறது, அது வந்து நீங்கள் ஒவ்வொரு கூட்டத்துலையும் அண்ணா அவர்கள் சொன்னார் மக்களோட போய் நில்லுங்க அப்படின்னு பஞ்ச் டைலாக் பேசிட்டு போகிறதுல கிடையாது. மக்களோட தயவு செய்து போய் நில்லுங்க. அவங்க உங்களில் ஒருத்தனா, அவங்கள ஒருத்தராக வந்து ஒரு நடிகராக உங்களை ஏற்றுக்கிட்டாங்க. நம்ம பக்கத்து வீட்டு பையன், நம்மள ஒருத்தர் அப்படின்னு நடிகராக மட்டும்தான் இது வரைக்கும் ஏற்றிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க, அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நிறைய மெனக்கடல் வேணும், நிறைய மக்கள் தொடர்பு வேணும். முதல் அரசியல் தலைவரை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் மக்கள் தொடர்பு. மக்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோ தூரம் நெருங்குறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுடைய பலம் கூடும். இந்த மாதிரி விஜய் அவர்கள்ட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, தொடர்ந்து பேசுவோம். அன்பை பகிர்வோம். நன்றி.